சந்தைக்கு வந்த கிளி சட சொல்லி பேசுதடி, முத்தமா முத்தமா பக்கம் வர வெக்கமா, குத்தாலத்து மாறே கொத்து பூவாடிடோ தேனே, குத்தாலத்து மாறே கொத்து பூவாடிடோ தேனே. சந்தைக்கு வந்த கிளி சட சொல்லி பேசுதடி, சந்தைக்கு வந்த கிளி சட சொல்லி பேசுதடி.
ஆளான நாள் முதலா உன்னைத்தான் நான் நினைச்சேன், உலகத்தான் இழைச்சு நான் எதிரும் வாடி நின்னேன்.
பூ முடிக்கும் கூந்தலிலே என் மனச நீ முடிச்சே, நீ முடிச்ச முடிப்பினிலே என் உசிறுதேனோ தவிக்க.
பூவில் நல்ல தேன் இருக்கு, பொன் வண்டு பார்த்திருக்கு, இன்னும் என்ன தாமதமோ மாமனுக்கு சம்மதமோ.
இப்பவே சொந்தம் கொள்ளவே கொஞ்சம் என் அருகில் வாமா. சந்தைக்கு வந்த கிளி சட சொல்லி பேசுதடி.
சந்தைக்கு வந்த மச்சான் சாட சொல்லி பேசுவது சொல்லவா சொல்லவா ஒண்ணு நான் சொல்லவா, கல்யாணத்தை பேசி நீ கட்ட வேணும் தாலி.
ஓய் குத்தாலத்து மானே கொத்து பூவாடிடோ தேனே.